வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் உலகத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று, எகிப்தின் பிரமிடுகள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனை குழப்பி வரும் இந்த பிரமிடுகள் எப்படி கட்டப்பட்டன? யாரால் கட்டப்பட்டன? அதற்குள் என்ன ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன என்று பார்க்கலாம். எகிப்து நாகரிகம். பிரமிடுகள் இருக்கும் நாடுதான் எகிப்து. இது உலகின் பழமையான நாகரிகங்களில் ஒன்று. நைல் நதி கரையில் வளர்ந்த இந்த நாகரிகம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன் உருவானது. அந்த காலத்தில் ராஜாக்கள் ஃபெரோகள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்களின் நம்பிக்கையின்படி மரணத்திற்குப் பிறகும் வாழ்க்கை தொடரும் என்று நம்பினர். அதனால்தான் அவர்கள் தங்கள் உடலையும் செல்வங்களையும் பாதுகாக்க பிரமிடுகள் கட்டினர். பிரமிடுகள் எப்படி கட்டப்பட்டன? கிரேட் பிரமிட் ஆஃப் கீசா உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாகும். சுமார் 23 லட்சம் கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு கல்லும் 2 முதல் 30 டன் வரை எடையுள்ளது. அந்த காலத்தில் இயந்திரங்கள் இல்லை. அதனால் இதை மனிதர்கள் எப்படி கட்டினார்கள் என்ற கேள்வி இன்னும் விஞ்ஞானிகளை ஆச்சரியப்படுத்துகிறது. சில ஆராய்ச்சிகள் சொல்கின்றன, அவர்கள் மணல் சரிவுகளில் மரத்தடிகள் மற்றும் நீர் பாய்ச்சுதல் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்களை நகர்த்தினர். மற்ற சிலர் இதை ஏலியன்கள் உதவியுடன் கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். பிரமிடு என்பது வெறும் கல் கட்டிடம் அல்ல, அது ஒரு கணித அதிசயம். முதலில் அவர்கள் ஒரு முழு ப்ளூ பிரிண்ட் போல திட்டமிட்டனர். பிரமிடின் உயரம், அடிப்படை, உள்ளே இருக்கும் அரசர் அறைகள், வழித்தடங்கள் அனைத்தும் மிகுந்த துல்லியத்துடன் வரைந்தனர். அப்போது அவர்களுக்கு GPS கூட கிடையாது. ஆனால் நட்சத்திரங்களை அடிப்படையாகக் கொண்டு வடக்கு தெற்கு திசை கணக்கிட்டார்கள். பிரமிடு கட்டிய கற்கள் லைம்ஸ்டோன் மற்றும் கிரானைட் வகையை சேர்ந்தவை. லைம்ஸ்டோன் அருகிலுள்ள குவாரிகளிலிருந்து எடுத்தார்கள். ஆனால் மிக கடினமான கிரானைட் கற்கள் 800 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அஸ்வான் என்ற இடத்திலிருந்து நைல் நதியில் படகுகளால் கொண்டு வரப்பட்டன. ஒரு கல் சுமார் 2 டன் முதல் 80 டன் வரை இருந்தது. அவ்வளவு பெரிய கற்களை எப்படி நகர்த்தியிருப்பார்கள் என்று யோசிச்சீங்களா? அவர்கள் கற்களை மரத்தடி தண்டுகள் மேலே வைத்து இழுத்துச் சென்றார்கள். அந்த சமயத்தில் மண்ணை ஈரமாக்கி இழுக்கும் சக்தியை குறைத்தார்கள். இதை ஆதரிக்கும் சான்றுகள் இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிலர் சொல்வது போல அடிமைகள் கட்டவில்லை, மாறாக திறமையான தொழிலாளர்கள் சம்பளத்துடன் வேலை செய்தார்கள். இதுதான் பிரமிடின் மர்மம். கற்களை மேல் அடுக்குகளுக்கு எடுக்க ரேம்புகள், அதாவது ஏற்றும் நிலைப்பாதைகள் பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுகிறது. 3 முக்கிய கோட்பாடுகள் உள்ளன. 1. நேராக ஒரு பெரிய ரேம்ப். 2. பிரமிடை சுற்றி சுழல்கின்ற ரேம்ப். 3. வெளிப்புற சுவருக்குள் உள்ள சுரங்க ரேம்ப். இவற்றில் எந்த முறையிலிருந்தாலும் ஒவ்வொரு கல்லும் சரியான இடத்தில் சரியான கோணத்தில் பொருத்தப்பட்டிருக்கும்.
பிரமிடின் உள்ளே King's Chamber, Queen's Chamber, ash shafts போன்ற பல அமைப்புகள் உள்ளன. இந்த அறைகள் அனைத்தும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டுள்ளன. அவை சுமையை சமநிலை செய்ய நுண்ணிய கணக்குகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அந்த காலத்திலேயே சுமை விதனிவு என்ற என்ஜினியரிங் பிரின்சிபல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் படங்களில் பார்க்கும் மாதிரி அடிமைகள் அல்ல. பிரமிடு வேலைக்காரர்கள் உண்மையில் விவசாயிகள், கலைஞர்கள், தச்சர்கள் ஆகியோர் நைல் வெள்ளக்காலத்தில் விவசாயம் செய்ய முடியாத சமயத்தில் அரசு ஊதியம் கொடுத்து இப்பணியில் ஈடுபடுத்தியவர்கள். அவர்களுக்கு உணவு, மருத்துவம், வீடு எல்லாம் வழங்கப்பட்டது. இதற்கு ஆதாரமாக தொல்லியல் அகழாய்வாராய்ச்சிகள் உள்ளது. பிரமிடுகள் திசை அமைப்பில் ஒரு அதிசயம். வடக்கு திசையுடன் சுமார் 1/15 டிகிரி தவறே இல்லை. அதாவது அவர்கள் நட்சத்திரங்கள் மற்றும் சூரியன் மூலம் துல்லியமான பொறியியல் கணக்குகள் செய்தார்கள். இது நம் காலத்திலும் மிக அரிதான ஒரு திறமையாகும். பிரமிடுகளின் வடிவமும் கணிதமும். பிரமிடுகள் வெறும் கல்லாலான குவியல் அல்ல. அவை ஒரு அற்புதமான கணித படைப்புகள். ஒவ்வொரு மூலையும் துல்லியமாக வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளன. அதுவும் எந்த அளவிலும் மில்லிமீட்டர் வேறுபாடும் இல்லாமல். அவை சூரியன் மற்றும் நட்சத்திரங்களின் நிலைப்பாட்டை ஒட்டியே அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் சிலர் பிரமிடுகளை வானியலின் மையம் என கூறுகின்றனர். பிரமிடுகள் ஏன் முக்கோண வடிவத்தில் இருக்கின்றன? 1. அமைப்புத்தன்மை. நிலைத்தன்மைக்கான சிறந்த வடிவம். திரிபாதுகாப்பு கொண்ட வடிவம் மிக சீரானது. மண் கல்லறைகளில் தடையில்லாமல் உயரம் பெறும்போது, நேராக படிகள் போட்டு நிர்மாணிக்கும்போது முக்கோண வடிவம் கல்லின் மெட்டுக்கோள்களை தரிசிக்க சுருக்கமாக மாற்றி அழுத்தத்தை அடிப்படை சரீரத்திற்கு சமமாக பகிர்ந்து கொடுக்கும். இதனால் பெரிய கற்களையும் அதன் மேல் நிறுத்தினாலும் கட்டிடம் சிதறாமல் நிலைத்து நிற்கிறது. 2. கட்டுமான செயல்முறை மற்றும் எளிமை. சதுர அடித்தளம் மற்றும் அதைத் தொடர்ந்து வாயில் கொண்ட 3 அல்லது 4 சோமைகளுக்கான சுழல்கள் வடிவமைப்பாக்க எளிது, கட்டுமானம் நேர்த்தியாக திட்டமிட சொற்பொழிவு இருக்கிறது. அடிப்படை நிலைப்பேரை அமைத்து பின்னர் படிகள் அல்லது சின்ன அடுக்குகள் வைத்து மேலே வருவது சதுர அடித்தளத்திலிருந்து மையத்திற்கு கொண்டு வரப்படும் தாங்கலான வழிச்சுமைகள் 3 மூலைகள் மூலம் நீர்சார்பு அல்லது வளைவுகள் இல்லாமல் தரத்திற்கு செல்கின்றன. 3. சூரிய பிரகாசமும் ஆன்மீக காரணமும். புரகல பண்டைய எகிப்தியர்கள் சூரியனுக்கு அதிக மரியாதை கொடுத்தனர். பிரமிடின் சாய்வு முகங்கள் சூரிய ஒளியைப் போல மிதமான வளையங்களை உருவாக்கி சூரியனின் கதிர்கள் போல தோன்ற வேண்டும் என்று எண்ணியிருந்தார்கள் என்பதற்கான விளக்கங்கள் உள்ளன. மேலும் பிரமிடு வடிவம் மென்மையான மலை என்று கருதப்பட்டது. பரலோக பயணத்தில் ஃபெரோ, அதாவது அரசல் உயர்ந்து சூரியனை சேர்ந்தார் என்ற ஐகானிக் கருத்து உடையது. அதாவது பிரமிடு எவராவது இறந்த பேரரசின் ஆவி மேலே ஏறி சூரியனால் வரவேற்கப்படும் என்று நினைத்தார்கள்.
4. மரணத்திற்கு புதையலுக்கு தொடர்பான புனிதம். புராதன எகிப்தியன் சுவாச நம்பிக்கை ஆடவன் இறந்த பின்னர் மீண்டும் பிறக்கும். அதற்காக காப்பாற்றப்பட்ட உடைமை, பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக வைக்க வேண்டியதாய் இருந்தது. மூலை வடிவம் வளிமண்டல வேளையில் சிறந்த கணிப்பார்வையை கொடுத்த குடிமகன் மற்றும் பரோவின் உடலுக்கும் பொருட்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்தது. 5. கணித ஜியாமெட்ரி மற்றும் விவசாயவியல். சதுர அடித்தளத்தும் அதனுடைய வெற்றிடமான மையத்திலிருந்து உண்டாகும் சமவிலை கோட்பாட்டின் காரணமாக நான்கு புறங்களும் சரியாக வடிவமைக்க முடியும். அதனால் பிரமிடின் முகங்கள் நான்கு சம அளவுகளில் சாயல், அதாவது ஸ்லோப் கொண்டு மையத்திற்கு சந்திக்கும். நெறிமுறை எளிமை காரணமாகவே புரிதலிலும் மற்றும் கட்டுமானத்திலும் குறைந்த தவறுகள் வந்துள்ளன. 6. வரலாற்றில் கண்ட முன்னேற்றம், பரிசோதனை மற்றும் அதிருப்தி. முதல் கட்டமான மஸ்தபாவிலிருந்து அடுக்குகள் கொண்ட ஸ்டெப் பிரமிடு ஜோசர் உருவானது. அப்போது சாய்வினை குறைக்கவும் உயரத்தை சிறப்பாக பெறவும் பலமுறை முயற்சி செய்யப்பட்டு பென்ட் பிரமிடு போன்ற வடிவங்கள் தோன்றின. இதன் மூலம் மூலை சாய்ச்சி தடுக்கக்கான சரியான கோணத்தை தேர்வு செய்தார்கள். அதேபோல மேலும் எக்ஸ்பெரிமெண்ட் செய்து ரெட் பிரமிட் மற்றும் கிரேட் பிரமிட் குஃபு போன்ற சரியான சாய்கோண மற்றும் மென்மையான முகங்கள் கொண்ட பிரமிடுகள் தோன்றின. 7. அச்சு தொடர்பு மற்றும் நட்சத்திரங்கள். பல பிரமிடுகள் கார்டினல் டிரெக்ஷன்ஸ் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கில் சரியாக அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் பூமியின் நட்சத்திர ஆஸ்ட்ரோனாமிக்கல் அணுகுமுறை. சில ஆய்வுகள் சொல்கிறது, பிரமிடுகள் நிதானமாக ஒழுங்காக படியெடுத்து குறிப்பிட்ட நட்சத்திரங்களோடு அல்லது சூரியனுடன் நேர்த்தியாக தொடர்பு கொள்ள என்ஜினியரிங் மற்றும் ஆன்மீக நோக்கத்திற்காகவே என்பதாகும். 8. சுமை பகிர்வு, ட்ரையாங்கிள் உறுதி. முக்கோண வடிவம் இயற்பியலில் மிகவும் உறுதியான வடிவம். ஒரு முக்கோணத்தை மெல்ல மாற்ற முடியாது. அதேபோல பிரமிடின் முகங்கள் மூலம் படுத்தப்படும் செங்குத்து அழுத்தம் மட்டும் கல்லில் சரியாக செல்கிறது. இதுவே மிகவும் பெரிய கற்களை பயன்படுத்தி பல நூறு ஆண்டுகள் நிலைத்திருக்கும் காரணம் ஆகும். பரோகளின் சமாதி, மம்மிகள். பிரமிடுகள் முக்கியமாக பரோகளின் சமாதியாக கட்டப்பட்டன. மரணத்திற்கு பிறகு அவர்கள் உடலை மம்மி என அழைக்கப்படும் முறையில் பாதுகாத்தனர். இந்த மம்மிகளுடன் அவர்கள் தங்கம், நகைகள், உணவு, ஆயுதங்கள் ஆகியவற்றையும் வைத்து அடக்கம் செய்தார்கள். அவர்கள் நம்பியதாவது அடுத்த பிறவியிலும் இவை அவர்களுக்கு தேவையாக இருக்கும் என்பது. இன்றும் பிரமிடுகளுக்குள் பல மறைந்த அறைகள், ரகசிய பாதைகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. மர்மங்கள் மற்றும் சதி கோட்பாடுகள். பல விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் பிரமிடுகள் குறித்து இன்னும் பதில் தெரியாத கேள்விகளை எழுப்புகின்றனர். ஏன் அவை இவ்வளவு துல்லியமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன? ஏன் உலகம் முழுவதும் பல நாடுகளிலும் இதே மாதிரி பிரமிடுகள் காணப்படுகின்றன? பிரமிடுகள் ஏலியன்களின் சின்னமா? இவையெல்லாம் இன்னும் தீர்க்கப்படாத மர்மங்கள் ஆகும். இன்றைய காலத்தில் பிரமிடுகளின் முக்கியத்துவம். இன்றைய எகிப்து நாட்டுக்கு பிரமிடுகள் ஒரு பெருமை மட்டுமல்ல, அது அவர்களின் கலாச்சாரத்தின் அடையாளம். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இதை காண வருகின்றனர். அதனால்தான் இது உலக பாரம்பரிய தளமாக யுனெஸ்கோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
பிரமிடுகள் மனிதனின் திறமைக்கும் நம்பிக்கைக்கும் ஒரு சான்று. இன்றும் அவை காலத்தை வென்று நின்று கொண்டு நம் மனதில் கேள்விகளை எழுப்புகின்றன. அதுதான் பிரமிடுகளின் மாயம். நண்பர்களே, இந்த பிரமிடுகள் மனிதன் எவ்வளவு திறமைசாலி, எவ்வளவு நம்பிக்கையுடன் வாழ்ந்தான் என்பதற்கான பெரிய சான்று. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் அவை இன்னும் நம்மை ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட வரலாற்று மர்மங்களை காண சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.